பப்புவின் வேஷம் கலைந்தது!ரகசியத்தை போட்டுடைத்த பாஜக!நடக்க கூடாதது நடந்தது. காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான RahulGandhi சமீபத்தில் ஜெர்மனி பயணம் மேற்கொண்டது டெல்லி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் இந்தியா மீது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார். பெர்லின் நகரின் ஹெர்டி பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவர்கள் மத்தியில் பேசிய RahulGandhi, ஹரியானா, மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் நியாயமாக நடந்ததாக நான் உணரவில்லை. வாக்கு திருட்டு மூலமே அவர்கள் வெற்றி பெற்றனர். மேலும் சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளை காங்கிரஸ் உருவாக்கியுள்ளது. அதற்கானவற்றை தன்னுடைய ஏவலுக்கானது என்று கருதவில்லை. அந்த அமைப்புகள் தேசத்துக்கானவை என்பதை உணர்கிறது. ஆனால் பாஜக அந்த அமைப்புகளை தனது சொந்த அமைப்புகளாக பார்க்கிறது. அதனால்தான் அவற்றை கொண்டு தங்கள் அரசியல் அதிகாரத்தை வலுப்படுத்த முயற்சிக்கின்றது. சிபிஐ, அமலாக்கத்துறை ஆகியவை அரசின் ஆயுதங்களாகிவிட்டன. பாஜக மற்றும் எதிர்க்கட்சியினர் மீது அந்த அமைப்புகள் எத்தனை வழக்குகளை பதிவு செய்திருக்கின்றன என்பதை பார்த்தாலே இது புரியும். அனைவருக்கும் சம உரிமையை வழங்கும் அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிக்க பாஜக முயன்று வருகிறது. இதற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் போராடி வருகின்றன. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஒவ்வொரு கட்சியும் ஆர் எஸ் எஸ் அடிப்படை சித்தாந்தத்தை எதிர்க்கிறது என்று இந்திய ஜனநாயகத்தை அவமதிக்கும் வகையில் பேசியது உலகம் முழுவதும் உள்ள இந்தியர்களை கொதிப்படைய செய்துள்ளது. இதுகுறித்து பாஜக எம்பி சுதான்ஷு திரிவேதி கூறுகையில், ஜார்ஜ் சோரஸ் தொடர்புடைய உலகளாவிய அமைப்புகளுடன் ராகுலுக்கு இருக்கும் தொடர்பை சாம் பிட்ரோடா வெளிப்படையாக உளறிவிட்டார். இந்தியாவிற்கு எதிரான உலகளாவிய சதிகள் காங்கிரசும் உறுப்பினராகிவிட்டதா? நமக்கு எதிரான வெளிநாட்டு தீய சக்திகளுடன் அக்கட்சி கைகோர்த்து இருக்கிறதா? இனியும் காங்கிரஸ் கட்சி நாடகமாட முடியாது. அனைத்தையுமே சாம் பிட்ரோடா கக்கிவிட்டார். காங்கிரஸ் இனி எதையும் மூடி மறைக்க இயலாது. முற்போக்குவாதம் என்ற போர்வையில் அந்நிய நாட்டு நிதி பெறும் ஒரு சித்தாந்த கட்டமைப்பு நம் நாட்டு அரசியலில் ஊடுருவுகிறது. இது இருக்கிறதா என்பது கேள்வி அல்ல, இது ஏன் இவ்வளவு சாதாரணமாக ஏற்கப்படுகிறது என்பதுதான் கேள்வியே. இதற்கு ராகுல் என்ன பதில் சொல்ல போகிறார்? இந்தியாவிற்கு எதிராக உலக முற்போக்கு கூட்டணி இயங்குகிறது. அதில் இந்தியாவுக்கு எதிராக இயங்கும் பல்வேறு அமைப்புகள் அங்கம் வகிக்கும் நிலையில் அக்கூட்டணியின் தலைமை குழுவில் RahulGandhi இருப்பதாகவும் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவே ஜெர்மனிக்கு சென்றதாகவும் அவரது ஆலோசகர் சாம் பிட்ரோடாவே வெளிப்படையாக கூறியிருக்கிறார் என்று எம்பி சுதான்ஷு திரிவேதி ராகுல் மற்றும் காங்கிரசின் முகத்திரையை கிழித்து இருக்கிறார்.